நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க கூட அறிஞர் அண்ணா பெயரை பயன்படுத்துறாங்க. இப்படி எத்தனையோ பேரு பொது வாழ்க்கைக்கு வர காரணமா இருக்கிறவர் அறிஞர் அண்ணா. ஆனா அப்படிப்பட்ட அண்ணா பொது வாழ்க்கைக்கு வர காரணமா இருந்தவர் யார் தெரியுமா? 1934ல மே மாசம் 2 நாள் செங்குந்த முதலியார் மாநாடு நடக்குது. அதுல ரெண்டாவது நாள் அந்த கூட்டத்திற்கு அறிஞர் அண்ணா தலைமை தாங்குறாரு. அப்பதான் பெரியாரும் அண்ணாவும் நேருக்கு நேரா சந்திச்சுக்கிறாங்க. பெரியார் அண்ணாவை பார்த்து கேக்குறாரு, தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அறிஞர் அண்ணா சொல்றாரு, நான் படிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. பெரியார் கேக்குறாரு, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கா போக போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அறிஞர் அண்ணா இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம ரெண்டுக்கும் நடுவுல தலையாட்டுறாரு. அப்பதான் பெரியார் சொல்றாரு, நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போனீங்க அப்படின்னா படிப்புக்கு படிப்பும் நஷ்டம், பேச்சுக்கு பேச்சு போச்சு, அதனால பொது வாழ்க்கைக்கு வந்துருங்க, என்னோட ஈரோட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு பெரியார் கூப்பிடுறாரு. போன மாசம் காங்கேயத்துல நீங்க பேசுனதெல்லாம் கேட்டேன், கரடு முரடா இல்லாம ரொம்பவே அழகா பேசுனீங்க, நீங்க சிறந்த பேச்சாளரா வருவீங்க அப்படின்னு பெரியார் அண்ணாவை பார்த்து சொல்றாரு. உடனே அறிஞர் அண்ணாவும் ஈரோட்டுக்கு போறாரு. அப்போதான் பெரியார் அறிஞர் அண்ணாவை அப்படியே அள்ளி தழுவி கொண்டு திராவிட கழகத்தாருக்கும் சுயமரியாதை இயக்கத்தாருக்கும் அறிமுகப்படுத்துறாரு. இப்படி எத்தனையோ பேர் பொது வாழ்க்கைக்கு வர காரணமா இருந்தவர் பேரறிஞர் அண்ணா அப்படின்னாலும் அண்ணாவே பொது வாழ்க்கைக்கு வர காரணமா இருந்தவர் பெரியார் தான். நன்றி.